எதிராக நடந்த சில போராட்டங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். காந்தி தலைமையில ஒரு அறிவிப்பு செய்யறாரு, கள்ளுக்கடை மறியல் பண்ணுங்க. கள்ளுக்கடை மறியல்னா என்ன? நம்ம நாட்டு மறியல்னா ஆயிரம் பேர் கூட வருவாங்க. மறியல்னா என்ன? பிடிப்பாங்க, மண்டபத்தில் கொண்டு வைப்பாங்க, நல்ல பிரியாணி வேணுமா தயிர் சாதம் வேணுமான்னு கேட்பாங்க, வாங்கிட்டு சாயந்தரம் ஓடணும் கட்டிடுவாங்க. எதுக்கு எவன் வருவான்? அந்த காலத்து கள்ளுக்கடை மறியலுக்கு என்ன தெரியுமா? ஒரு வருட கடுங்காவல் தண்டனை. மறியல்னு உட்கார்ந்தீங்கன்னு வைங்க, புடிச்சுக்கிட்டு போனான்னு வைங்க, ஒரு வருஷம் சாதா தண்டனை இல்ல, கடுங்காவல். கடுங்காவல்னா என்ன? அங்க வேலை செக்கில் இருக்கிற மாதிரி வேலை செய்யணும். அந்த மாதிரியான ஒரு போராட்டம் அறிவிக்கப்படுகிறது. மதுரையில கள்ளுக்கடை மறியல், ஹா பயங்கரமா அலப்பறை பண்றாங்க. வந்தது பத்தொன்பது பேரு. கள்ளுக்கடை மறியலுக்கு வந்து அவ்வளவு பெரிய சிட்டியில, அவ்வளவு பெரிய சிட்டியில கோரிப்பாளையத்தில் நடக்குது கள்ளுக்கடை மறியல். அரசு அதிகாரிகள் இருந்தால் உன்னுடைய கெஜெட்டை புரட்டிப்பார், போலீஸ் ரெக்கார்டை புரட்டிப்பார். அதுல இருக்கின்ற ஓரம் என்ன இருக்குது? பத்தொன்பது பேர் கள்ளுக்கடை மறியலில் பங்கெடுக்கிறார்கள், பத்து பேர் முஸ்லீம். தெரியுது அவங்க தியாகம் எப்படின்னு? கள்ளுக்கடை மறியல் காந்தி அறிவிக்கிறாரு. ஏன் ராமகோபாலன் வகையரா போக வேண்டியதானே? தேசம் எங்களுக்கு தான் சொந்தம், எவன் அனுபவிக்கிறான் போக வேண்டியதானே? நாங்க மதுரையில எத்தனை சதவீதம் அன்னைக்கு இருந்திருப்போம்? அஞ்சு இருப்போமா? அன்றைய தேதியில நாங்கள் மதுரையில ஒரு அஞ்சு சதவீதம் இருந்திருப்போம். அப்ப பத்தொன்பது பேர் கலந்து கொண்டால் பத்தொன்பதுல அஞ்சு என்ன? நாலு பேர் நம்ம இருக்கணும். பத்தொன்பதுல நம்ம நாலு தான் இருக்கணும், மத்தவங்க பதினாறு இருக்கணும். என்ன நடக்குது? பத்தொன்பது பேர் தயார், ஒரு வருஷ கடுங்காவலுக்கு தயார்னு வர்றான். பல்லாயிரக்கணக்கான பேர் வேண்டாம், சதவிகிதத்துக்காக வந்திருக்கணுமா இல்லையா? பத்தொன்பதுல பத்து முஸ்லீமு, ஒன்பது மத்தவங்க உல்டா இருக்கு பாத்தீங்களா? அதான் சொன்ன வீக்லியில சொன்னா வழங்குதா? குஷ்வந்த் சிங் ஏன் சொன்னான்னு வழங்குதா? முஸ்லீம்கள் தங்கள் சதவிகிதத்திற்கு மேல் சதவிகிதம் விட நாங்க பங்கு நாலு போதும், பத்தொன்பதுக்கு எங்க பங்கு எவ்வளவு? நாலு போதும். நாங்கள் பத்து உன்னை மிஞ்சினோம். ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நாங்கள் சின்ன சமுதாயம், அவ்வளவு சமுதாயம் சேர்ந்து நாற்பத்தஞ்சு என்று உன்னுடைய கோரிப்பாளை மதுரையுடைய கள்ளுக்கடை மறியல் ரெக்கார்டு சொல்லுதா இல்லையா? இது ஏன் பாடத்திட்டத்தில் சொல்லவில்லை? இது ஏன் மக்கள் மத்தியில் வைக்கவில்லை? எங்களை வேணும்னு நாங்க என்னடா செஞ்சோம்? நாங்க இல்லாட்டி நாடு உண்டா இருக்குமா? வெள்ளைக்காரன் போயிருப்பானா? நாங்க இந்த மாதிரி அதிரடியான வேலைகள் செஞ்ச காரணத்தினால்தானே இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டும். அதே மாதிரி வந்து பள்ளிக்கூடத்துல மறவாமல் என்ன செய்வாங்க? கொடி காத்த குமரன், யூனியன் ஜாக்குடைய கொடிதான் பறக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருந்தார்கள். வேற எந்த கொடி வைத்திருக்க கூடாது என்று. அன்றைய தேசிய கொடியை கையில எடுத்து சென்றாலேயே ஏழு மாதம் கடுங்காவல், ஒரு வருடம் கடுங்காவல், ஆறு மாதம் கடுங்காவல் என்று உத்தரவு போடப்படுகிறது. இப்படி உத்தரவு போட்டதுல எவனும் கொடி கொடி பிடிக்க பயப்படுறான். ஒரு அமைப்புடைய கொடியை தூக்கிட்டு போனா உள்ள விட்டு தள்ளிடுவாங்க, தேசிய கொடியை தூக்க முடியல. கொடிப்போர் அறிவிக்கும் பொழுது ஒரே ஒரு திருப்பூர் குமரன் மாத்திரம்தான் முஸ்லிம் அல்லாத சமுதாயத்தை சேர்ந்தவன் கொடி பிடித்தான், தைரியமாக பிடித்தான். மொத்தம் இந்த கொடிப்போர்ல சிறைக்கு சென்றவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திண்டுக்கல் மொய்தீன் கான், நம்ம சென்னையை சேர்ந்த ரெண்டு பேர், அப்துல் லத்தீப் ஒண்ணு, சென்னையை சேர்ந்த அக்பர் அலி ஒண்ணு. இந்த மூணு பேரும் கொடி பிடித்ததற்காக வேண்டி ஒரு வருடம் கடுங்காவல் தண்டனை அனுபவித்தார்கள். மூணாயிடுச்சா? அதே மாதிரி மறுபடியும் அது அப்துல் லத்தீபும் ஒரு அப்துல் ரஹீம் இரண்டாவது தடவையும் கொடி பிடிக்கிறார்கள். ஏழு மாதம் சிறை தண்டனை. அஞ்சு பேர் பிடிச்சிட்டாங்களா? மறுபடியும் கொடி பிடிக்கிற வேண்டி மதுரை வாவு சாஹிபு, சென்னை சேக்கு பாபா சாஹிப் ஆறு மாசம் கடுங்காவல். அதை கொடி பிடித்ததற்காக வேண்டி சிறைச்சாலையை தமிழகத்தில் முத்தமிட்டவர்கள் முஸ்லிம்கள் ஏழு, மற்றவங்க ஒண்ணு. கொடி பிடிச்சதுக்காக வேண்டி ஜெயிலுக்கு போனது, கடுங்காவலி சுமந்து கொண்டதுல நாங்க ஏழு, மத்த எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு. அந்த ஒன்ன சொல்லும் போது எங்க ஏழை சொல்லக்கூடாதா? நான் குமரனுடைய தியாகத்தை குறைக்கல, குமரன் மாத்திரம் கொடி பிடித்தார் படம் காட்டக்கூடிய நீங்கள் எங்களுடைய அப்துல் லத்தீப் சாவையும் மதுரை வாவு சாஹிபையும் அப்துல் ரஹீமையும் எதற்காக நீங்கள் மறைக்கிறீர்கள்? எதற்காக இருட்டடிப்பு செய்கிறீர்கள்? இதைத்தான் கேட்கிறோம். எங்களுக்கு துவேஷம் கிடையாது. எங்களை இருட்டடிப்பு செய்வதற்கு என்ன காரணம்? நாங்க நாட்டுக்கு செய்த தியாகங்கள் தெரியக்கூடாதுன்னு மறைக்கிறதுல என்ன உங்களுக்கு இன்பம்? எதுக்கு இதை செய்யறாங்க தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சா நம்ம கல்வியில இட ஒதுக்கீடு கேட்டுருவோமா, வேலை வாய்ப்புல இட ஒதுக்கீடு கேட்டுருவோமா அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து வெள்ளைக்காரன் என்ன செய்வான்னா நம்மளை கூல் பண்றதுக்காக வேண்டி, வெள்ளையர்களுக்கு எதிரான வீரியத்தை குறைப்பதற்காக வேண்டி ஆங்காங்கே பட்டங்களை கொடுத்தோமா. பட்டம் என்ன பட்டம்? சம்சுல் உலமா பட்டம், கௌரவ மாஜிஸ்ட்ரேட் பட்டம், கான் சாஹிப் பட்டம், ராவ் பகதூர் பட்டம், இப்படி சில பட்டங்களை கொடுத்து என்ன செய்வான்? ஒரே அவங்க அமைக்கிடுவான். ஒரு ஊர்ல முக்கியமான ஆள் இருந்தான்னு வைங்க, அவனை கூப்பிட்டு குளிப்பாட்டி நீங்க தான் ராவ் பகதூர், நீங்க என்ன வேணாலும் எப்ப வேணாலும் எங்க தொடர்பு கொள்ளலாம், நீங்க தான் கான், முஸ்லீமா இருந்தா கான் சாஹிப்ன்றுவான், முஸ்லீம் இல்லாதவங்களா இருந்தா ராவ் பகதூர்ன்றுவான். அவன் முஸ்லீமுக்கு கான் சாஹிப்பு, மத்தவங்களுக்கு ராவ் பகதூர். மார்க்கறிஞர் மௌலவி உலமாக்கள் இருக்காங்கல்ல, அந்த காலத்து உலமா இப்ப உலமா மாதிரிலாம் இல்ல. அந்த காலத்து உலமா பீரங்கிக்கு முன்னாடி நின்றாங்க. அப்படி நின்றவர்களுக்கு ஆஹா இவர்கள் உலமாக்கள் தான் சுதந்திர போரை தூண்டி விடுகிறார்கள் என்பதற்காக வேண்டி உலமாக்களை எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சம்சுல் உலமான்னு பட்டம் கொடுக்கிறான். சம்சுல் உலமானா என்ன? உலமாக்களுக்கு சூரியன், சம்சுல சூரியன். அப்ப சம்சுல் உலமானா உலமாக்களுக்கு மார்க் மதகுருமார்களுக்கெல்லாம் இவர் சூரியன் அப்படின்னு பட்டம் கொடுத்தான். உடனே அறிவிப்பு வருகிறது, காந்தி அறிவிக்கிறாரு, ஒவ்வொரு தலைவரும் அறிவிக்கிறார்கள், பட்டங்களை துறங்கள்.
எல்லா கான் நாலஞ்சு கான் சாஹிப்பை தவிர நாட்டில் உள்ள முஸ்லிம்கள் அத்தனை பேரும் கான் சாஹிப் என்ற பட்டத்தை துறந்தார்கள். கான் சாஹிப் என்ன தெரியுமா? அன்னைக்கு சென்னைக்கு நான் தான் கான் சாஹிப் வச்சுக்கிறீங்களேன், சென்னையில நான் நினைத்ததை செய்யலாம், உடனே வெள்ளை துறையை எனக்கு பார்க்க முடியும், பேச்சுவார்த்தை நடத்த முடியும், எனக்கு வேண்டிய காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியும், யாரையாவது பிடிச்சுக்கிட்டு போனால் அவர்களை கொண்டாந்து என்னால ஸ்டேஷன்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வர முடியும். அறிவிக்கப்படாத ஒரு தலைவர் அர்த்தம் கான் சாஹிப் பட்டம். அதை ராவ் பகதூர் எல்லாரும் பிடித்துக் கொண்டிருந்த நேரத்தில் கான் சாஹிப் பட்டத்தை தூக்கி எறிந்தவர்கள், சம்சுல் உலமா பட்டத்தை தூக்கி எறிந்தவர்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், தாவூது தாவூது ஷா என்று ஒருத்தர் இருந்தார். அவர் மாஜிஸ்ட்ரேட்டா இருந்தாரு. பிளஸ் வந்து அவருக்கு சம்சுல் உலமா பட்டம் இருந்தது. தூக்கி கடாசி விட்டு வெள்ளையர்களை எதிர்ப்பதற்காக தாருல் Islam என்று ஒரு பத்திரிகை நடத்தினார். நல்ல எழுத்தாளர், மார்க்கறிஞராக இருந்தார். அவர் தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வந்தார். இப்படிப்பட்ட வரலாறுகள் எல்லாம் மற்ற சமுதாயம் என்ன பண்ணாங்க, நம்ம எல்லாம் வேணான்னு வரும்பொழுது அதுல இறுக்கமா பிடித்துக் கொண்டார்கள். அந்த பதவிகளில் உட்கார்ந்து கொண்டு எந்த அளவுக்கு நம்ம சாட்சாத் நாட்டை ஆண்டுட்டு போயிட்டார் வாஜ்பாய். இந்த என்ன பண்ணிவிட்டாரு, ஏதோ ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க என்று வேடிக்கை பார்க்க போயிருக்கிறார். என்னன்னு சொல்லி அவரையும் கேஸ்ல சேர்த்து விட்டாங்க வெள்ளைக்காரங்க. ஏதோ ஒரு மறியல் போராட்டம் நடந்திருக்கு, அதை போய் வேடிக்கை பார்க்க போயிட்டாருங்க. இவரு போராட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு போகல, புடிச்சிட்டு போயிட்டாங்க. வெள்ளைக்காரனு கடிதம் எழுதுறாரு, எப்படி நான் வேடிக்கை பார்க்கத்தான் வந்தேன், நமக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, என்னை ரிலீஸ் பண்ணு. சிரிக்க சொல்ல, அரசாங்க ரெக்கார்டு ஆவணம் இருக்கிறது, எல்லாம் ப்ரூஃப் இருக்கு, ஆதாரம் இருக்கிறது. அப்ப வாஜ்பாய் அந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்தாரு. அவர்கள் எல்லாம் நாட்டை ஆள்றான், எழுதி கொடுத்துட்டு வர்றான். இங்க என்ன செய்யறோம்? பதவிகளை தூக்கி எறிகிறோம், பட்டங்களை தூக்கி எறிகிறோம். அது மாத்திரம்.